துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று அழைக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் இந்த வேளையில் தைரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்குள் நுழைகிறார். ராசிக்கு ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாகவும் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் திகழக்கூடிய வித்யாகாரகரான புதன் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக செயல்படுகிறார். அவர் இந்த வேளையில் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் சுபத்துவ பாதையில் இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதன் நுழைவது பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பெற்றுத்தரும் ஒரு சிறப்பான அமைப்பாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்துமே விலகுவதோடு உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி, முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை நிச்சயம் சந்திக்க முடியும். ஏனென்றால் புதன் மட்டும் நான்காம் இடத்தில் நுழையவில்லை. அவரை தொடர்ந்து செவ்வாய் அங்கு உச்சபலம் பெறுகிறார். சூரியன், சுக்கிரன், அதோடு மட்டுமல்லாது தை பிறந்தால் வழிபிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் தை மாதத்தில் மிக வலுவாக சந்திரனும் பதினெட்டாம் தேதி அன்று சுகஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. சுகஸ்தானத்தில் நான்காம் இடத்தில் ஐந்து கிரகநிலைகள் ஒன்றாக வலம் வருவதோடு தொழில் ஸ்தானத்தை வலுவாக பார்க்க போகின்றன. எனவே இந்த வேலை என்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான மாற்றத்தையும் பொன்னான தருணத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறது. தாய் வழி உறவு முறைகளில் இருக்கக்கூடிய மனக்கசப்பும் சங்கடமும் விலகும். பொருளாதார ரீதியான சிக்கல்கள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் நீங்கள் வங்கியில் தொழிலுக்காகவோ அல்லது வீடு கட்ட என பல காரணங்களுக்காக விண்ணப்பித்து அந்த தொகை கிடைக்காத சூழலில், கடன் தொகையோ மானிய தொகையோ கிடைக்காத சூழலில் அவை உடனடியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது என்பதை வித்யாகாரகரான புதன் உட்பட துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஐந்து கிரகநிலைகளும் உருவாக்கி கொடுக்கின்றன. தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்வதோடு ஆடம்பரமான வசதி வாய்ப்பை மேம்படுத்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு. நீங்கள் நினைப்பதை விட பல காரியங்களில் எளிதில் காரிய வெற்றி கிடைக்கும் தருணமாக இந்த தருணம் அமைகிறது. பல காரிய பிரச்சனைகள் சுமூகமான முறையில் எளிதில் வெற்றி கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. கடல் தாண்டி சென்று வேலை பார்ப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் வருமானம் உயரக்கூடிய வகையில் சிறப்பான பல நல்ல வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. பகை உணர்ச்சி நீங்கி பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பு துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இதுவரையில் இல்லாத அளவிற்கு துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது.